ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்க அப்படின்னா Cricket இல் வந்து புதிய விதிமுறைகள்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து ஒரு விதிமுறையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Red Card அப்படிங்கிற ஒரு விதிமுறை. இந்த விதிமுறை வந்து ஹாக்கி, ஃபுட்பால் போன்ற போட்டிகள் எல்லாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அதில் தான் வந்து முதல்லலாம் வந்து பயன்படுத்தினாங்க. அதாவது வந்து ஒரு பிளேயர் வந்து அடுத்த பிளேயரை வந்து வன்முறையோடு வந்து அவரை போய் தாக்குனாலோ இல்லை வந்து அநாகரிகமாக நடந்துக்கிட்டாலோ Red Card காமிச்சு அந்த பிளேயரை வந்து ஆட்டத்தை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அதன் பிறகு அந்த ஆட்டத்தில் வந்து அவர் வந்து விளையாடக்கூடாது. அதுதான் வந்து ரூலு. அதே மாதிரி வந்து Cricket லையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஆனால் அது வந்து காமெடியாக நடந்த சம்பவம். அதாவது வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான டி டுவெண்ட்டி போட்டி. அதில் வந்து கிளென் மெக்ரத் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பேட்ஸ்மேனை நோக்கி அவர் வந்து ஸ்பின் பவுலிங் போடுற மாதிரி வந்து அவர் வந்து பேட்ஸ்மேனை வந்து வம்பிழுத்திருப்பார், ஜாலியாக வந்து பண்ணியிருப்பார். அந்த சமயத்தில் வந்து அம்பையர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Red Card காமிச்சு வெளியில் போக சொல்லி வந்து அவர் வந்து விளையாட்டாக வந்து பண்ணியிருப்பார். இது வந்து விளையாட்டுத்தனமாக பண்ணப்பட்ட ஒரு Red Card. அதே சமயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இந்த Red Card விதிமுறையை வந்து Cricket டுக்குள்ளேயும் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு வீரர் வந்து சக வீரர்கிட்ட வந்து அநாகரிகமாக நடந்துக்கிட்டாலோ இல்லை வந்து அம்பையர்கிட்ட வந்து தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்டில் ஈடுபட்டாலோ Red Card காமிச்சு அந்த பிளேயர் வந்து ஆட்டத்தோட பாதியிலேருந்து வந்து அனுப்பி வைக்க முடியும். அந்த மாதிரி விதிமுறை வந்துருச்சு. அதே மாதிரி வந்து ஒரு பவுலர் வந்து பால் போட்டு அவருடைய ஓவரில் பேட்ஸ்மேன் அவுட் ஆகிட்டார் அப்படின்னா அவரை வந்து வேணும்னே வம்பிழுத்து சென்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறார் பவுலர் அப்படின்னா பவுலருக்கு எதிராக வந்து அம்பையர் வந்து Red Card வந்து காட்ட முடியும். இந்த விதிமுறை வந்த போதுமே கூட இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லட்ஜிங் அப்படிங்கிற விஷயமும் வந்து Cricket இல் இருந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி வந்து மோசமாக வந்து பேட்ஸ்மேன் வந்து சென்ட் ஆஃப் பண்ணி வைக்கிற வழக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து Cricket இல் வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. விதிமுறை வந்தாலுமே இன்னும் வந்து சரியாக வந்து செயல்படுத்தலை இதை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.